அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது மலர் மாலை போல் இருப்போம். வாழ்க்கை பயணத்தில் அவ்வப்போது வளைந்து கொடுத்து செயல்படுவதால் முக்கியமான சந்தர்ப்பங்களில் ஏற்படும் தனிமனித வீழ்ச்சி தவிர்க்கப்படுகின்றன. ஆம், மரங்களைப் போல எப்போதும் நாம் நிமிர்ந்தே இருப்பது நல்லதல்ல. ஏனென்றால் அவ்வாறு நாம் இருந்தால் வெட்டப்படும் மரங்களைப் போலவே நம்முடைய வளர்ச்சிக்கும் நாம் சிறிதும் எதிர்பாராத நேரம் ஆபத்து ஏற்படக்கூடும். எனினும் இந்த உலகில் விஷமில்லாத பாம்பாக நாம் இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு சில நேரம் சிலரிடம் சீறுவதும் அவசியம். ஏனெனில் பல நேரங்களில் இன்பத்தை விட துன்பமே மனிதர்களுக்கு ஒரு தலை சிறந்த ஆசிரியராக அமைகிறது. அதற்காக சோகம் மட்டுமே வாழ்க்கை என்பதும் கிடையாது. சுகமாகவே நாம் என்னாலும் வாழ்ந்துவிடவும் முடியாது. சிமிட்டும் நமது இமைகள் கூட ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். பல்வேறு அழகான மலர்களால் உருவாக்கப்பட்ட மாலை இறைவனின் கருவறைக்கு சென்றதனால் மகிழ்வதுமில்லை, மனிதரின் கல்லறைக்கு சென்றதனால் அழுவதுமில்லை. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அந்த மலர்களால் ஆக்கப்பட்ட மாலை போல் இருந்தால் நமக்கு என்றும் வெற்றி நிச்சயம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.